வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக உதயநந்தினி. தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் தமிழகம், புதுவை உட்பட முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்தது. நாளை வேட்புமனுக்கள் பரிசீலனை. கடைசி நாளில் திமுக, பாஜக, காங்கிரஸ், பாமக வேட்பாளர்கள் மனு தாக்கல். சுயேட்சைகளும் ஆர்வத்துடன் வேட்புமனு. தேர்தலை முறையாக நடத்துவதில் ஊடகங்களின் பங்களிப்பு அவசியம். பத்திரிகை தகவல் அலுவலக தேர்தல் கையேடு வெளியீட்டு விழாவில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ பேச்சு. அஇஅதிமுக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட தடையில்லை. இந்திய தேர்தல் ஆணையம் விளக்கம். மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுப்பு. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கீடு. கட்சித் தலைவர் சீமான் பேட்டி. நாட்டில் வேலை வாய்ப்பின்மை அதிகரித்ததற்கு பாஜக ஆட்சியே காரணம். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சனம். இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் நாளை மனு தாக்கல் ஆரம்பம். மனு தாக்கலுக்கு ஏப்ரல் 4ஆம் தேதி கடைசி நாள். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் தமிழகம் உட்பட நாடு முழுவதும் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 102 தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று பிற்பகலுடன் முடிவடைந்தது. தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதிக்கும் வரும் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்த நிலையில் இன்று பிற்பகல் 3 மணியுடன் நிறைவு பெற்றது. ராஜஸ்தானில் 12 தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேசத்தில் 8 தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேசத்தில் 6 தொகுதிகளுக்கும், உத்தரகண்டில் 5 தொகுதிகளுக்கும் 19ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. மேலும் அஸ்ஸாம், மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்காளம், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களிலும் முதற்கட்ட வாக்குப்பதிவை சந்திக்கும் தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைந்தது.
இந்த வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறவுள்ளது. வேட்பு மனுக்களை திரும்பப் பெற இம்மாதம் 30ஆம் தேதி கடைசி நாள் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அன்றைய தினம் மாலையே வேட்பாளர் இறுதிப்பட்டியல் வெளியிடப்படுவதுடன் வேட்பாளர்களுக்கான சின்னங்களும் ஒதுக்கப்படும். அதன் பிறகு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்களின் பிரச்சாரம் மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வேட்புமனு தாக்கலுக்கு கடைசி நாளான இன்று முக்கிய அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் மற்றும் சுயேட்சைகள் என ஏராளமானோர் தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். இதையடுத்து நாளை வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை மேற்கொள்ளப்பட உள்ளது. தமிழகத்தில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளிலும் போட்டியிடும் வேட்பாளர்கள் கடந்த 20ஆம் தேதி முதலே தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்து வந்தனர். மனு தாக்கலுக்கு கடைசி நாளான இன்று கோவை தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் அவர் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். முன்னதாக அவர் கோவையிலுள்ள கோணியம்மன் கோவிலில் வழிபாடு நடத்திய பின் தமது கட்சி தொண்டர்களுடன் பேரணியாக சென்று மனு தாக்கல் செய்தார். இதேபோன்று தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தேனி தொகுதியில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது தேனி மக்களவை உறுப்பினர் ரவீந்திரநாத் குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். INDIA கூட்டணி சார்பில் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் எஸ் ஜோதிமணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சக்கரபாணி ஆகியோருடன் வந்து தமது வேட்புமனுவை தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் தாக்கல் செய்தார். கோவை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் இன்று கோவை பந்தய சாலை பகுதியிலிருந்து ஊர்வலமாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அலுவலரிடம் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். மாநில அமைச்சர் TRP ராஜா மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் கே பாலு தமது கட்சி தொண்டர்கள் மற்றும் கூட்டணி நிர்வாகிகளுடன் வந்து தேர்தல் அதிகாரியான ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதே அரக்கோணம் தொகுதியில் INDIA கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் எஸ் ஜெகத் ரட்சகன் கூட்டணி கட்சி ஆதரவாளர்களுடன் வந்து வேட்புமனுவை தாக்கல் செய்தார். நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் ஏற்கனவே பாஜக, அஇஅதிமுக, நாம் தமிழர் கட்சியினர் மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் இறுதி நாளான இன்று INDIA கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். திருவண்ணாமலை தொகுதியில் களமிறங்கும் பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் தமது வேட்புமனுவை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பாஸ்கர பாண்டியனிடம் தாக்கல் செய்தார்.
திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் களமிறங்கும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் கூட்டணி நிர்வாகிகளுடன் வந்து தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். முன்னாள் அமைச்சர் ஆவடி நாசர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதேபோன்று தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் இன்று தங்களது மனுக்களை தாக்கல் செய்தனர். மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக வேட்பாளர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட தடையில்லை என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் தேர்தல் ஆணையத்தில் வைக்கப்பட்ட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அஇஅதிமுக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட எந்த தடையும் இல்லை என்று அந்த கட்சியின் வேட்பாளர்கள் இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிடலாம் என்றும் தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்கு தொடர்ந்தார். மதிமுக விண்ணப்பத்தின் மீது இன்று முடிவு எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே மதிமுக போட்டியிடுவதால் பம்பரம் சின்னத்தை ஒதுக்க முடியாது என தேர்தல் ஆணையம் சார்பில் மதிமுகவுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு தொகுதிக்காக ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட சின்னத்தை பொது சின்னமாக அறிவிப்பது தவறான முன் உதாரணமாக ஆகிவிடும் என்றும் தேர்தல் ஆணையம் சார்பில் கூறப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் சென்னையில் இன்று வெளியிட்டார். அப்போது தன்னாட்சி தமிழகம், முழுமையான சமூக நீதி மற்றும் வலிமையான இந்தியா என்பதே இந்த தேர்தல் அறிக்கையின் நோக்கம் என்று அவர் குறிப்பிட்டார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு பாமக சார்பில் வலியுறுத்தப்படும் என்றும், இந்தியாவில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 3000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்றும் அந்த தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய அரசின் வரி வருவாயில் 50% மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு, 60 வயதை கடந்த உழவர்களுக்கு மாதம் 3000 ரூபாய் ஓய்வூதியம், சிறு குறு விவசாயிகளுக்கு வழங்கப்படும் ஆண்டு மானியம் ஏக்கருக்கு 10,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2021 ஆண்டுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பை இந்திய அரசு எடுக்க இருக்கிறது. அதை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தும்.
சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தில் போட்டியிடும் என்று அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் மைக் சின்னத்தை ஒதுக்கியுள்ளது எனவும், எனவே தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தில் போட்டியிடும் எனவும் தெரிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதியில் தனித்து போட்டியிடுகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சுற்றம் எல்லாம் உன் புகழ் பாடும் சக்தி நிலையே என்றும் இறையாகும். வேத பொருளே அவள் அன்பாகும். தீதும் நன்றும் வாழ்வின் செயலாகும்.
இன்வெஸ்டர்ஸ்க்காக இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன் ஃபண்ட் இருக்கு, IPF. ஆனா உங்களோட ட்ரேட் எக்ஸ்சேஞ்சில் எக்ஸிக்யூட் ஆகலைனாலோ இல்ல ஏதாவது கேரண்டீட் ரிட்டர்ன்ஸுக்கான ஸ்கீமா இருந்தா IPF கூட உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதுப்பா.
அப்புறம் உங்க புரோக்கரே டிஃபால்டர் ஆயிட்டாருன்னா?
அப்ப IPF உங்களுக்கு நஷ்ட ஈட்ட கொடுக்கலாம்.
எங்க கத்துக்கிட்டீங்க?
NSE சைட்ல.
இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான அறிவிக்கை நாளை வெளியிடப்படுகிறது. மொத்தம் 12 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள 89 மக்களவைத் தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் 26ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதில் கேரளாவில் 20 தொகுதிகளுக்கும், கர்நாடகாவில் 14 தொகுதிகளுக்கும், ராஜஸ்தானில் 13 தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவில் தலா 8 தொகுதிகளுக்கும் இரண்டாம் கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதேபோல் மத்திய பிரதேசம், அசாம், பீகார், மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் உட்பட 12 மாநிலங்களில் நடைபெறும் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு ஏப்ரல் 4ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான முறைப்படி அறிவிப்பு நாளை வெளியாகிறது. நாட்டில் வேலைவாய்ப்பின்மை அதிகரித்ததற்கு மத்தியில் ஆளும் பாஜக ஆட்சியே காரணம் என அகில இந்திய காங்கிரஸ் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். ஐநா அமைப்பான சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் அறிக்கையை சுட்டிக்காட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்தியாவில் வேலைவாய்ப்பு கிடைக்காதவர்களில் 83% பேர் இளைஞர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். கிராமப்புற இளைஞர்களில் 17.5% பேர்தான் முறையான வேலையில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
2012ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் தற்போதுள்ள இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பின்மை 3 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பீகாரில் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதள் மற்றும் இடதுசாரி கூட்டணி கட்சிகள் இடையே தொகுதி பங்கீடு சுமூகமாக முடிவை எட்டியுள்ளது. இது தொடர்பாக டெல்லியில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal, Mukul Wasnik மற்றும் ராஷ்டிரிய ஜனதாதள் மூத்த தலைவர் தேஜஸ்வி யாதவ் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தேஜஸ்வி, தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றதாக தெரிவித்தார். விரைவில் தொகுதி ஒதுக்கீடு குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்பே தனது முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை ராஷ்டிரிய ஜனதா தளம் அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. அரக்கோணம் மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் எஸ். ஜெகத் ரட்சகனை ஆதரித்து ராணிப்பேட்டை, வாலாஜாபேட்டை, ஆற்காடு, அரக்கோணம், சோளிங்கர், திருத்தணி ஆகிய இடங்களில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இம்மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டார். சோளிங்கர் பணப்பாக்கத்தில் புதிதாக காலனி தொழிற்சாலை அமைக்கப்பட்டு வருவதையும் அவர் எடுத்துரைத்தார். மேலும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து சேவை, பெண் கல்வியை ஊக்குவிக்கும் புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை, காலை உணவு திட்டம் போன்றவற்றையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ஆட்சி அமைச்ச பிறகு உங்களுக்கு தெரியும் கடும் நிதி நெருக்கடி. அப்போ தேர்தல் வாக்குறுதி நம்ம கொடுத்திருந்தோம். என்ன வாக்குறுதி கொடுத்திருந்தோம்? ஒன்னு ஒன்னுத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சராகி 5 கையெழுத்து போட்டார். அது முதல் கையெழுத்து மகளிருக்கு, சொல்லுங்கம்மா, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி. இப்போ எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். பஸ் ஓனர்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்கல்ல, சொல்லுங்க, நீங்க தான் பஸ் ஓனர்ஸ். எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். இப்போ மகளிர் வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, அது பிங்க் பஸ்ன்னு சொல்றது இல்ல, நம்ம தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ்ன்னே சொல்றாங்க செல்லம்மா.
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகத்திற்கு வரும் பிரதமர் narendramodi தேர்தல் பத்திரம் குறித்து பேச வேண்டுமென தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள சத்தியமூர்த்தி பவனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு நடந்து கொள்ளவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் சமூக நீதி அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களை தேர்வு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
பிரதமருக்கு பலமுறை கோரிக்கை வைத்திருக்கிறோம். நீங்கள் தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது இந்த 8251.8 கோடி எலக்ட்ரோல் பாண்ட் இந்த ஊழலை நீங்கள் விரிவாக பேச வேண்டும். தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கேட்கிறோம். மோடி அவர்களே, அண்ணாமலை அவர்களே, இதற்கு நீங்கள் என்ன பதில் கூறாமல் இருக்கிறீர்கள்? எதற்கு மௌனம் சாதிக்கிறீர்கள்? இதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும்.
வாக்கு வங்கிக்காக மக்களை ஏமாற்ற நினைக்கும் திமுகவிடம் தமிழக மக்கள் இனியும் ஏமாற மாட்டார்கள் என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் பாலசுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தரிசனம் செய்த பின்னர் திருவள்ளூர் தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதியை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அங்குள்ள உணவகத்தில் பூரி தயாரித்த தாமரை சின்னத்திற்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் முதல் பணியாக மக்களை திரட்டி அரசு மதுபான கடையை மூடுவதற்கான நடவடிக்கையை எடுப்பார் என்றும் ஜி.கே. வாசன் தெரிவித்தார்.
தோக்குறது உறுதிங்கிறதுனால பிரதமரை பற்றி அவதூறு பேசுறதுங்கிறது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஒவ்வொரு தமிழகத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுடைய பெயரை ஞாபகம் வைத்து பெயர் சொல்லி கூப்பிடக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்தியாவில் உள்ள அத்துணை மாநிலங்களுக்கும் போய் எவ்வளோ கூட்டணி தலைவர் இருக்காங்க. தமிழகத்தில் வந்து பெயரை சொல்லி ஒவ்வொருவரையும் கூப்பிடுவது என்பது தமிழகத்தின் மீது அவர்கள் காண்பிக்கின்ற நம்பிக்கையும் அன்பும்.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தேசிய புலனாய்வு முகமையின் தலைமை இயக்குநராக மூத்த IPS அதிகாரி சதானந்த் வசந்தை நியமித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. 1990 பேட்ச் IPS அதிகாரியான இவர் மகாராஷ்டிராவின் தீவிரவாத தடுப்பு பிரிவின் தலைவராக உள்ளார். இவர் இந்த பொறுப்பில் 2026ஆம் ஆண்டு டிசம்பர் 31 வரை இருப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று மூத்த IPS அதிகாரியான ராஜீவ்குமார் சர்மா காவல்துறை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதேபோல் மத்திய தொழிலக பாதுகாப்பு படை தலைமை இயக்குநராக உள்ள பியூஷ் ஆனந்த் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் தலைமை இயக்குநராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவின் போது வெப்ப அலை தாக்கத்திலிருந்து வாக்காளர்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை எடுக்குமாறு மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கோடை காலத்தில் வழக்கத்தை விட வெப்பநிலை அதிகரிக்கும் என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வெப்ப அலையால் வாக்காளர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வாக்குச்சாவடி மையங்களில் குறைந்தபட்ச வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என தெரிவித்துள்ளது. மூத்த வாக்காளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தங்களது வாக்குகளை சிரமமின்றி செலுத்த வசதியாக தரைத்தளங்களிலேயே வாக்குச்சாவடிகளை அமைக்க வேண்டும் என்றும், குடிநீர், இருக்கை வசதிகள், தடையில்லாத மின்சாரம், கழிப்பறை வசதி உள்ளிட்டவைகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது.
நடைபெறவுள்ள பொதுத் தேர்தல் குறித்த அனைத்து தகவல்களையும் ஊடகவியலாளர்கள் ஒரே இடத்தில் தெரிந்து கொள்ள ஏதுவாக புதிய இணையதளம் ஒன்றை மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்திற்குட்பட்ட பத்திரிகை தகவல் அலுவலகம் தொடங்கியுள்ளது. இதில் ஊடகவியலாளர்கள் தங்களுக்கு தேவையான தேர்தல் குறித்த தகவல்களை டிஜிட்டல் முறையில் அறிந்து கொள்ளலாம். தேர்தல் பற்றிய பல்வேறு தரவுகள் மற்றும் பகுப்பாய்வு கட்டுரைகள் இதில் இடம்பெற்றுள்ளன. மக்களவைத் தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்ய நாமக்கல் சுயேட்சை வேட்பாளர் மாட்டு வண்டியில் வந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. நாமக்கல்லைச் சேர்ந்த சதீஷ் என்பவர் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து வேட்புமனு தாக்கல் செய்ய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அலங்கரிக்கப்பட்ட இரட்டை மாட்டு வண்டியில் வந்திருந்தார். நாட்டு மாடுகள் வளர்ப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவே மாட்டு வண்டியில் வந்ததாக அவர் தெரிவித்தார். வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி சென்னை திருவொற்றியூரில் தனது பிரச்சாரத்தை துவக்கினார். பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து திருவொற்றியூர் நெடுஞ்சாலை வெள்ளையன் செட்டியார் மேல்நிலைப் பள்ளி முன்பு தனது பிரச்சாரத்தை துவக்கினார். இந்த நிகழ்வின் போது திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
Delivery boy has picked your order.
என்னங்க பசிக்குதுன்னு தெரியும். 30 மினிட்ஸ்ல மெசேஜ் நோட்டிபிகேஷன் வந்ததுல.
மெசேஜ் வந்துடுச்சுன்னா சும்மா இருக்க முடியுமா?
நேத்து நீங்க கொஞ்சம் ஷேர்களை வித்தீங்களே, அதை செக் பண்ணீங்களா?
அதுக்கு மெசேஜ் தான் வந்துடுச்சே.
வெறும் மெசேஜ் மட்டும் போதாது. நீங்க ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது பரிவர்த்தனை செஞ்சீங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில இருந்து வந்த மெசேஜ் அல்லது இமெயில உங்களோட டிமேட் மற்றும் வங்கி கணக்குகளோடையும் சரி பார்க்கணும்.
கண்ணா, பசி வந்தா பத்தும் பறந்துரும்.
தேர்தலை முறையாக நடத்துவதில் ஊடகங்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகம் தயாரித்த பொது தேர்தல் 2024 கையேடு வெளியிடும் நிகழ்ச்சி சென்னையில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ கலந்து கொண்டு கையேட்டினை வெளியிட்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், மக்களவைத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் இதனை ஊடகங்கள் வாக்காளர்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
So many doubts are being raised that whether இது மாதிரி மீடியாவில் ஏதாவது பையஸ்ட் ஆர் ஃபேக் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது whether there will be still a chance for genuine message to reach the people, இது மாதிரி ஒரு சந்தேகம் நம்ம மனசுல வருது. இருந்தாலும் கூட டைம் அண்ட் அகெயின் நாங்கள் என்ன பார்த்துருக்கிறோம்னாக்க, people are deciding for themselves. அவங்களுடைய வாக்கு யாருக்கு போடணும் அந்த விஷயத்திலே our people are able to take their decision. So giving them all the information, our voters, all the information is one of our greatest responsibilities.
மேலும் ராணுவத்தில் பணிபுரியும் வீரர்களுக்கு மின்னணு முறையிலான தபால் வாக்குச்சீட்டு வழங்கப்படுவதுடன் தமிழகத்தில் தேர்தல் பணியில் ஈடுபடும் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், காவல்துறையினர் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கும் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட தபால் வாக்குச்சீட்டுகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த வாக்காளர்கள் எளிதில் வாக்களிக்க தேவையான அனைத்து வசதிகளும் தேர்தல் ஆணையம் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
The change in technology so fast. ஒரு காலத்திலே நம்ம பார்த்தா சர்வீஸ் ஓட்டர்ஸ்க்கு will be giving a postal ballot. அந்த போஸ்டல் பேலட் ஒரு பார்டர்ல இருக்கிற ஒரு இராணுவத்தினருக்கு போயிட்டு வந்து திருப்பி செய்யறதுக்கு நிறைய டைம் ஆகும். எலெக்ஷன் கமிஷன் அதில் நிறைய மாற்றங்கள் எல்லாம் பண்ணிருக்காங்க.
பின்னர் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கையேட்டினை தயாரித்த குழுவினரை பாராட்டி சத்யபிரதா சாஹூ பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாகன சோதனையில் எந்தவிதமான பாரபட்சமும் காட்டப்படவில்லை என்றார். ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதிக்கும் தலா 7 பறக்கும் படை, நிலையான கண்காணிப்பு குழுவினர் மற்றும் வாகன தணிக்கை குழு ஆகியவை ஈடுபடுத்தப்படுவதாக அவர் கூறினார். தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த பிறகும் சமூக ஊடகங்களில் பரப்புரை மேற்கொள்வது பற்றிய கேள்விக்கு பதிலளித்த அவர், பொது இடங்களில் மக்களை திரட்டி வாக்கு சேகரிக்க அனுமதி இல்லை என்றும் சமூக ஊடகங்களை காண்பது தனிநபர் தெரிவு என்றும் தெரிவித்தார்.
Stop the vehicle and our staff check it. So இதில் ஏதோ பாரபட்சம் இல்லாமல் and with very little as little inconvenience as possible அந்த மாதிரியும் நாங்கள் சென்சிடைஸ் பண்ணியிருக்கிறோம் to do this exercise in the interest of
செய்கிறாங்க. சோதனை செய்கிறது மோஸ்ட்லி பப்ளிக் போகக்கூடிய பஸ்ஸஸில், காரில் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் எந்த ஒரு பொலிட்டிக்கல் மெம்பர்ஸோட வெஹிக்கிளுமே செக் பண்ணுறதில்ல. எம்பி எம்எல்ஏஸோட கார்ஸ் போகுது எங்கேயும் செக் பண்ணுறதில்ல. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சி கொடி பொருத்திட்டு போகிற எந்த ஒரு காருக்கும் செக் பண்ணுறதில்ல. ஈவன் அவங்களுக்கு பாசஸ் இருக்கான்னு கூட செக் பண்ணுறதில்ல. இதெல்லாம் எப்படி நீங்கள் முறையாக கடைபிடிக்க போகிறீங்க சார்?
இந்நிகழ்ச்சியில் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் மா அண்ணாதுரை, மத்திய மக்கள் தொடர்பகத்தின் இயக்குநர் லீலா மீனாட்சி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகள் எளிதில் வாக்களிப்பதற்காக 3 சக்கர நாற்காலி உள்ளிட்ட வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன. இந்நிலையில் வீட்டிலிருந்தபடியே வாக்களிக்கும் வகையிலான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாற்றுத்திறனாளிகள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 100% அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் மெர்சி ரம்யா தலைமையில் ஏற்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகள் சார்பில் மாவட்டம் முழுவதும் உள்ள அனைவரும் 100% வாக்குப்பதிய வேண்டும் என்பதை வலியுறுத்தி புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் மற்றும் இருசக்கர பேரணி நடைபெற்றது. இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்த பின்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் பேரணியையும் தொடங்கி வைத்தார். இந்த பேரணி புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பி நகரின் முக்கிய வீதி வழியாக சென்று பொதுமக்களுக்கு பல்வேறு வகையான துண்டு பிரசுரங்களை வெளியிட்டு நகர்மன்றம் வரை இந்த பேரணி சென்றடைந்தது. மாவட்டத்தில் உள்ள அனைவரும் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அதாவது மாற்றுத்திறனாளிகள் நமது தொலைக்காட்சிக்கு பேசும்போது மாற்றுத்திறனாளிகளுக்காக தமிழக அரசு பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது குறிப்பாக 3 சக்கர வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ரேம்ப் வசதி ஏற்படுத்த வேண்டும், வீட்டிலிருந்தே வாக்களிப்பதற்கான வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைக்கின்றனர். இருந்தாலும் கூட மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒவ்வொரு தேர்தலிலும் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு உதவிகளை அரசாங்கம் செய்து வருகிறது.
வந்து எங்களுக்கு வீல் சேர்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த வாட்டி என்ன அரேஞ்ச் பண்ணணும்னா, மாற்றுத்திறனாளிகள் அவங்க வீட்டுக்கு சென்று மாற்றுத்திறனாளி அலுவலகம் வண்டி இருக்குது, கொண்டு போய் ஏற்றிட்டு வந்து எங்களை வாக்களிச்சுட்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
மாற்றுத்திறனாளி பேரணியில் இன்றைக்கி கலந்து கொண்டதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மாற்றுத்திறனாளிகள் வந்து 100% வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கத்தோடு அந்தந்த வாக்குச்சாவடியில் வந்து வீல் சேர் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான ஒரு சப்போர்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நடக்க முடியாத ஒரு மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் அவங்களுக்கு தபால் முறையில் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு பூத் லெவல் ஆஃபீஸர் மூலியமாக தபால் அதை ஃபார்ம் கொடுத்து ஃபில்லப் பண்ணி போஸ்டல் மூலியமாக ஓட்டு போடுறதுக்கான வழிமுறைகளையும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
எனக்கு வசதியாக இருக்குது. பூத்துக்கு போய் கஷ்டப்படுறதுக்கு வீட்டிலே என்னை தேடி வந்து லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் எனக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. வீட்டிலே வந்து ஓட்டு பதிவு பண்ணுறது மாதிரி.
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாக்குச்சாவடி போயிட்டு அங்கே ஓட்டு போடுற அந்த ஸ்டெப்ஸும் இருக்காது ஒரு சில இடத்துல. அங்கே போய் உள்ளே போயிட்டு நம்ம வந்து மேலே போயிட்டு அதை ஓட்டு போட்டு வரதுக்குள்ளே வந்து ரொம்பவுமே வந்து மன உளைச்சல் ஆகிட்டு உடல் அளவுலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கே வந்து அவங்க வாக்கு வாங்கிட்டு போகிறது ரொம்ப ஒரு சிறந்த விஷயமா இருக்குது. ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயமாவும் இருக்குது.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.